அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உயிர்த்தெழுந்த தேவனாய் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சம்பூரண மழையை பெய்ய பண்ணுகிற தேவன் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி செல்லுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்திலே மகிழ்ந்து களி கூற கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்கள் கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம். அவர்கள் அம்பிபோலி பட்டணத்தையும் அப்போலோனியா பட்டணத்தையும் கடந்து தெசலோனிக்கா பட்டணத்திற்கு வந்தார்கள். அங்கே யூதருக்கு ஒரு ஜெப ஆலயம் இருந்தது. இப்ப பவுல வந்து பிலிப்பு பட்டணத்துல இருந்து வெளியேத்திட்டாங்க. வெளியே போகும்படியா கேட்டுக்கொண்டாங்கன்னு முந்தின அதிகாரத்துல முப்பத்தொன்பதாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதனால அவங்க அங்கிருந்து பவுலு, சீலா, தீமோத்தேயு இவங்க வந்து கிளம்பி அடுத்த பட்டணத்துக்கு வர்றாங்க. இப்ப தெசலோனிக்கா பட்டணத்துக்கு வந்திருக்காங்க. அங்க ஒரு ஜெப ஆலயம் இருக்கு. பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் மூன்று ஓய்வு நாள் நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடனே சம்பா சம்பாஷித்து. ஜெப ஆலயத்துல எப்பயும் வழக்கமா பவுல் செய்யற மாதிரி மூன்று ஓய்வு நாள், ஒவ்வொரு வாரமும் மூன்று தொடர்ச்சியா ஓய்வு நாள்ல போய் ஜெப ஆலயத்துல வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து சொல்றார், அவங்களோடு பேசுறார். என்ன வேத ஆஹ் வாக்கியங்களின் நியாயம் அப்படின்றத அடுத்த வசனத்துல பாக்குறோம். எதை பேசினாரு அப்படின்னு, கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்றும். கிறிஸ்து வந்து பாடுபடணும், உலகத்தோட பாவத்தை எல்லாம் தன்மேல் ஏற்றுக்கொண்டு பாவத்துக்குரிய தண்டனைய அவர் சிலுவையில சுமந்து தீர்க்கணும். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பணும். இது வந்து பழைய பழைய ஏற்பாட்டுல வேத வாக்கியங்களின் நியாயங்கள், வேத வாக்கியத்தின்படி அது தேவ திட்டம். அதை நிறைவேற்றினாதான் மனித குலத்துக்கு ரட்சிப்பு கிடைக்கும். அத சங்கீதம் இருபத்தி ரெண்டுல சொல்லியிருக்கு, ஏசாயா ஐம்பத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கு, சகரியா பனிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் அதனுடைய நியாயங்கள் எல்லாம் நிறைவேறும்படியா கிறிஸ்து வந்து பாடுபடணும், மூன்றாம் நாள் மரித்தோர்ல இருந்து எழுந்திருக்க வேண்டும். நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவே கிறிஸ்து என்று காண்பித்து. அடுத்து நான் உங்களுக்கு சொல்ற இந்த இயேசுதான் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற கிறிஸ்து, தேவனால அனுப்பப்பட்ட தேவனுடைய குமாரன் ஆகிய கிறிஸ்து. அவர்தான் ராஜா, அவர்தான் உங்களுக்காக அனுப்பப்பட்டவர், அவர் கிறிஸ்து என்பதை காண்பித்து திருஷ்டாந்த படைத்தனார். அவங்களுக்கு நிரூபிச்சு காட்டினார், இவர்தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறார். அவர்களில் சிலரும் பக்தியுள்ள கிரேக்கரில் திரளான ஜனங்களும், அவர்களில் சிலரும் அப்படின்றது யூதர்கள்ல சிலரும், பக்தியுள்ள கிரேக்கரில் திரளான ஜனங்களும், கிரேக்கர்கள்ல திரளான ஜனங்களும் பக்தியுள்ள கிரேக்கர்கள் அவங்களும் கனம் பொருந்திய ஸ்திரீகளில் அநேகரும் விசுவாசித்து பவுலையும் சீலாவையும் சேர் சேர்ந்து கொண்டார்கள். யூதர்கள், கிரேக்கர்கள், கனம் பொருந்திய பெண்கள் எல்லாம் பவுல் சொல்றதை கேட்டு விசுவாசித்து வேத வசனத்தை விசுவாசிக்கிறாங்க. பவுல் சீலாவோட சேர்ந்து கொள்றாங்க. அநேகர் பவுலும் சீலா பக்கமா சேர்ந்துக்கிட்டாங்க. விசுவாசியாத யூதர்கள் வைராக்கியம் கொண்டு, ஆனா ஒரு கூட்ட யூதர்கள் வந்து அவங்களால இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியல தேவனுடைய குமாரனாக. அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, வீணராகிய சில பொல்லாதவர்களை சேர்த்து கொண்டு கூட்டம் கூடி, ஒரு ஒரு கூட்டம் கூடுது இவங்களுக்கு எதிராக செயல்படும்படியா பட்டணத்தில் அமளி உண்டாக்கி, தெசலோனிக்கா பட்டணத்துல இவங்களுக்கு விரோதமா கலகத்தை உண்டு பண்ணி யாசோனுடைய வீட்டை வளை வளைந்து கொண்டு, இந்த யாசோனுடைய வீட்டுல தான் இந்த பவுலும் சீலாவையும் ஏற்று கொண்டு இருந்தாங்க. அந்த வீட்டை சுத்தி வளைச்சிட்டாங்க. அவங்க தங்கி இருந்த வீட்டை சுற்றி வளை வளைத்து கொண்டாங்க. இந்த யாசோன் வந்து, யாசோன்றது ஆஹ் எபிரேய மொழியில யோசுவா என்பதற்கான கிரேக்க ஆஹ் மொழிபெயர்ப்பு தான் யாசோன். இந்த யாசோன் வந்து என்னுடைய இனத்தான் சொல்லிட்டு ரோமர் பதினாறு இருபத்தொன்னுல பவுல் சொல்றாரு. அந்த யாசோனோட வீட்டுல தான் இவங்க தங்கி இருந்தாங்க. அந்த வீட்டை இப்ப சுத்தி வளைச்சிட்டாங்க. விசுவாசியாத யூதர்கள் வந்து ஒரு பொல்லாத கூட்டம் அவங்களுக்கு எதிராக செயல்படும்படியா யாசோனோட வீட்டை சுற்றி வளைச்சிட்டாங்க. அவர்களை பட்டணத்தாருக்கு முன்பாக இழுத்து கொண்டு வர வகை தேடினார்கள்.
இப்ப அவங்களோட திட்டம் என்னன்னா, இந்த பவுலையும் சீலாவையும் பிடிச்சு இழுத்துட்டு வந்து பட்டணத்தாருக்கு முன்பாக இழுத்துட்டு வரணும்னு. அவர்களை காணாமல் யாசோனையும் சில சகோதரரையும் பட்டணத்து அதிகாரியிடத்தில் இழுத்து கொண்டு வந்து, பவுலையும் சீலாவையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதனால அவங்களை ஏற்றுக்கொண்டு இருந்த யாசோனையும் அவனோடு கூட சில சகோதரர்கள் அப்படின்னா விசுவாசிகள், விசுவாசிகளையும் சேர்த்து பிடிச்சு இழுத்துட்டு வந்து அதிகாரிக்கு முன்பாக நிறுத்துறாங்க தெசலோனிக்கா பட்டணத்துல. உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். உலகத்தை கலக்கிறவங்க இவங்க தான், இங்கேயும் வந்துட்டாங்க, தெசலோனிக்கா பட்டணத்துக்கும் வந்துட்டாங்க. இவர்களை யாசோன் ஏற்றுக்கொண்டான். இந்த பவுலு சீலாவையும் உலகத்தை கலக்குகிறவர்கள்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க இயேசு கிறிஸ்துவை அறிவித்து ஒரு கூட்ட மக்களை விசுவாசிகளா மாத்துறதுனால அது அப்படி அவங்களுக்கு பேர் வச்சு சொல்றாங்க. யாசோன் வந்து இவங்களை ஏற்றுக்கொண்டான். இவர்கள் எல்லாரும் இயேசு என்னும் வேறொருவனை ராஜா என்று சொல்லி ராயனுடைய கட்டளைக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று கூச்சலிட்டு, ராயன் தான் ரோமர்களோட ராஜா, அவருக்கு எதிரா இயேசு என்ற ராஜாவை ஏ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரல் இடுறாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது கூட இதே மாதிரி அவரையும் ஆஹ் குற்றப்படுத்தினதை நம்ம யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல வாசிக்கலாம். பிலாத்து அவரை விடுதலை பண்ண வகை தேடினான். இயேசுவை விடுதலை பண்ண வகை தேடினான். யூதர்கள் அவனை நோக்கி, இவனை விடுதலை பண்ணினால் நீர் ராயனுக்கு சிநேகிதன் அல்ல, தன்னை ராஜாவென்கிறவனோ எவனோ அவன் ராயனுக்கு விரோதி என்று சத்தமிட்டார்கள். அங்கேயே அதே மாதிரி ராயனுக்கு விரோதி அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்களை சொல்றத இங்கேயும் பார்க்கிறோம். அப்ப இங்க ராயனுடைய கட்டளைக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று கூக்குரல் இட்டார்கள். இவைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்களையும் பட்டணத்து அதிகாரிகளையும் கலங்க பண்ணினார்கள். இப்ப இவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்த ஜனங்கள் அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு கலக்கம் உண்டாயிடுச்சு. என்ன, இவங்க ராயனுக்கு விரோதமால செயல்படுறாங்க, ரோமருடைய ராஜாவாகிய ராயனுக்கு விரோதமா செயல்படுறாங்களே அப்படின்னு கலக்கம் வந்துருச்சு. பின்பு அவர்கள் யாசோன் இடத்திலும் மற்றவர்களிடத்திலும் ஜாமீன் வாங்கி கொண்டு அவர்களை விட்டு விட்டார்கள்.
அப்புறம் ஜாமீன் வாங்கிட்டு விட்டுட்டாங்க. உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பி விட்டார்கள். ஏன்னா இவங்களை தேடுறதுனால தெசலோனிக்கா பட்டணத்துல இவங்க என்ன செய்யறாங்க, சகோதரர்கள் விசுவாசிகள் எல்லாம் சேர்த்து ராத்திரி நேரத்துல பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிட்டாங்க. இந்த பெரோயா, தெசலோனிக்கா இதெல்லாம் வந்து மக்கதோனியா தேசத்துல இருக்கிற பட்டணங்கள். இப்ப மக்கதோனியால தான் பவுல் ஊழியம் செய்துகிட்டு இருக்காரு. இப்ப இவங்க வந்து பெரோயா பட்டணத்துக்கு வந்துட்டாங்க. அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெப ஆலயத்திற்கு போனார்கள். அங்க இருக்க ஜெப ஆலயத்துக்கு போறாங்க. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு, ரொம்ப விரும்பி அவங்க சொன்ன வேத வசனத்தை ஏற்றுக்கொள்றாங்க. காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் என்ன செய்யறாங்க, வசனத்தை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, வேத வாக்கியம் என்ன சொல்லுது அப்படின்றத ஆராய்ந்து பார்க்கிறாங்க. வாஞ்ச இருக்கு, மனோ வாஞ்ச இருக்கு, ஆராய்ந்து பார்க்கிறாங்க. அதனால என்ன நடக்குதுன்னா, தெசலோனிக்காவில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். தெசலோனிக்கா பட்டணத்துலதான் முதல்ல பவுல் வந்து வேத வசனத்தை சொன்னாரு. அவங்கள விட இந்த பெரோயா பட்டணத்தினார் நற்குணசாலிகளாய் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள வேத வசனம் கிரியை செய்ததுனால ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்கிறாங்க. அது அவங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்துது. எபிரேயர் நாலு பன்னெண்டுல வேத வசனம் ஆஹ் ஜீவனும் வல்லமை உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கு. யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனம் வேத வசனம் வந்து ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கிறதுனால அவங்க நற்குணசாலிகளாய் இருந்தாங்க. ரோமர் பன்னெண்டு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கு, இந்த வேத வசனங்கள் வசனங்கள் மூலம் நம்மள நம்ம வந்து மறுரூபமாக்கப்படுகிறோம். என்னன்னா அதன் மூலம் தேவனுக்கு பிரியமானது எது, தேவனுடைய சித்தமானது என்னது அப்படின்றத அறிந்து நம்ம மனது வந்து ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்படுது, மறுரூபமாக்கப்படுது. அப்ப நம்ம நற்குணசாலிகளா மாறுகிறோம். அப்ப நம்மளும் மனோவாஞ்சியோடு வேத வசனத்தை ஏற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்கணும். அந்த வேத வசனம் நமக்குள்ள கிரியை செய்து நம்மளை நற்குணசாலிகளா மாறும் மாற்றும். ஆஹ் அந்த வேத வசனம் நமக்கு வந்து போதிக்கும்.
அது வந்து நம்மளை சீர்படுத்தும். வேத வசனம் நம்மளை வந்து உருவாக்குறது. அந்த வேத வசனங்கள் மூலம்தான் தேவன் நம்மளை அவரை போல மாற்றுகிறார். அதனால் அவர்களில் அநேகம் பேரும் கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள். இந்த பெரோயா பட்டணத்துல அவர்களில் அநேகம் பேருன்றது யூதர்கள்ல அநேகம் பேரும் கிரேக்கர்கள்ல அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள். அங்க இருக்கிற ஜனங்கள் வந்து இவங்க சொன்ன வார்த்தைய விசுவாசித்தாங்க. பெரோயாவிலும் தேவ வசனம் பவுலினால் அறிவிக்கப்படுகிறதென்று தெசலோனிக்கேயராயின யூதர்கள் அறிந்த போது அங்கேயும் வந்து ஜனங்களை கிளப்பி விட்டார்கள். இவங்க தெசலோனிக்கால இருக்கிற இந்த எதிரா செயல்படக்கூடிய யூதர்கள் இங்க வந்து பெரோயா பட்டணத்துல வேத வசனத்தை பவுல் பிரசங்கிக்கிறத கேள்விப்பட்டு அங்கேயும் வந்து ஜனங்களை அவங்களுக்கு எதிரா கிளப்பி விட்டாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல பவுல் வந்து தெசலோனிக்கா பட்டணத்துக்கு வந்தாரு. அங்க மூன்று ஓய்வு நாள்ல வேத வசனத்தை அவங்களுக்கு விளக்கி காட்டுறாரு. கிறிஸ்து பாடுபடணும், உயிர் தெழுந்து மரித்தோர்ல இருந்து எழுந்திருக்கணும், அவர் தான் கிறிஸ்து அப்படின்றத அவங்களுக்கு நல்லா விளக்கி சொன்னாங்க சொன்னாரு பவுலு. அதை கேட்ட அநேகர் யூதர்கள்ல அநேகரும் கிரேக்கர்களும் ஆஹ் பவுலையும் சீலாவையும் சேர்ந்து கொண்டாங்க, விசுவாசித்து அவங்கள பின்பற்றினாங்க. ஆனா ஒரு கூட்டம் விசுவாசியாத யூதர்கள் அவங்களுக்கு எதிரா செயல்பட்டாங்க. அவங்க தங்கி இருந்த யாசோன்ற வீட்டுல போய் இவங்களை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரும்படியா முயற்சி செய்தாங்க. ஆனா அங்க அவங்களால பவுலையும் சீலாவையும் பார்க்க முடியல. அதனால யாசோனையும் சில விசுவாசிகளையும் அதிகாரிகளுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி, உலகத்தை கலக்கிறவங்க இங்கேயும் வந்திருக்காங்க, அவங்க வந்து அவங்கள இந்த யாசோன் ஏற்றுக்கொண்டா, அவங்க வேறொரு ராஜாவை குறித்து பிரசங்கிக்கிறாங்க அப்படின்றத சொன்னாங்க. அப்ப வந்து அதிகாரிகள் ஜனங்களுக்கெல்லாம் கலக்கம் உண்டாச்சு. யாசோன் இடத்துல ஜாமீன் வாங்கிட்டு அவனை அவங்கள அனுப்பி விட்டாங்க. ராத்திரியில பவுலையும் சீலாவையும் தெசலோனிக்கால இருந்து பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிட்டாங்க. பெரோயா பட்டணத்துல இருந்த ஜனங்கள் மனோவாஞ்சையா வேத வசனத்தை கேட்டாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. தினந்தோறும் வேத வாக்கியங்கள் இப்படி இருக்கா அப்படின்றத ஆராய்ந்து பார்த்தாங்க. அதனால அவங்க தெசலோனிக்கேயரை விட நற்குணசாலிகளாய் இருந்தாங்க. அநேக யூதர்களும் கிரேக்கர்களும் பவுல் சொன்ன வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளானாங்க. இந்த விஷயம் தெசலோனிக்கியால இருந்த எதிரா செயல்படக்கூடிய, சுவிசேஷத்துக்கு எதிரா செயல்படக்கூடிய யூதர்களுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஆஹ் இங்க இருக்கிற பெரோயா பட்டணத்துல இருக்கிற ஜனங்களை கிளப்பி விட்டாங்க. பவுலுக்கும் சீலாவுக்கும் எதிரா செயல்படும்படியா எழுப்பி விட்டாங்க அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் கூட மனோவாஞ்சையாய் வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் வாசிக்க, தியானிக்க, ஆண்டவரே கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. நாங்களும் ஆண்டவரே அந்த வசனத்தின்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நற்குணசாலிகளாய் மாற, உம்மை போல மாற வேத வசனங்கள் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்யும்படியாய் இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் போதித்து நடத்துங்க. ஆண்டவரே உம்மோடு இசைந்திருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளாய் நிலைத்திருந்து பலனை கொடுக்க கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவிக்க கிருபை தாங்க. அநேகர் ஆண்டவரே ஆதி அப்போஸ்தலர் காலத்துல நடந்தது போல அநேகர் அந்த வார்த்தைகளை கேட்டு விசுவாசித்து சபையில சேர்க்கப்பட கிருபை செய்யுங்க. எதிர்ப்புகள் மத்தியிலே ஆண்டவரே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு மிஷினரிகளையும் ஊழியர்களையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை தாங்க ஆண்டவரே. நீங்க கூட இருந்து அவங்க ஊழியங்களை ஆசீர்வதிங்க. நாங்களும் சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.